நேரத்துல பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் தேர்தல் வாங்கி இந்த பெட்டியை வச்சுக்கிட்டு நீங்க ஆடுற ஆட்டம், இந்த ஓட்டு பெட்டியை நம்ம என்ன பண்ணணும் சொல்லி பார்ப்போம். வாக்கு சீட்டுக்கு வாங்கடான்னு வரலைன்னு வச்சுக்கிட்டு வரிசையா ஓட்டு போட போகும்போது ஓட்டை போடாம குத்து குத்தா குத்தி ஓட்ட போட ஒரு 1000 பூத்துல 1000 வாக்கத்துல நொறுக்கிறோம்டா, கைது பண்ணி உள்ள போடுவான். ஒரு 15 நாள் தேர்தல் நின்றும். போயிட்டு பார்த்து வைக்கடா அது எந்திக்காரங்க 4 பேர் இருப்பான். பார்த்து உள்ள வண்டி போடுவான் 15 நாள் உள்ள நல்லா நிம்மதியா இருந்துட்டு வா, முடிஞ்சு போச்சு. வழி கிடையாது. அவன் உத்தரப்பிரதேசத்தில் இப்ப நடந்துச்சுல ஒரு சுயேட்சை போட்டிட்டாரு. அந்த பொண்ணு தெரியுமானது போட்டிட்டு அவருக்கு வாக்கு எண்ணும்போது முட்டை வந்துருச்சு, 0 துல்லியம். அவர் என்ன கேட்கிறாரு, பேட்டி கொடுக்குறாரு. டேய் விடா, என் சொந்தக்காரன் யாரும் போடலடா, மக்கள் யாரும் எனக்கு போடல, என் உறவினர் யாரும் எனக்கு போடல, என் பொண்டாட்டி என் பிள்ளைகள் கூட எனக்கு போடல, ஆனா நான் போட்டேன்னா எனக்கு ஒரு ஓட்டாரு எங்கடா? அவருக்கு கோபம் வந்து, ஏய் நான் ஓட்டு போட்டல எனக்கு அதுங்க அதான் சொல்றானே நை. ஏய் இது என்னப்பா டிஜிட்டல் இந்தியால இதெல்லாம் அவன் வரமாட்டான். அந்த இதுலதான் இங்க பாருங்க, எடுத்து எல்லா தொலைக்காட்சியும் காட்டிடுச்சு. ஓ இவன் இங்க கை சின்னத்துக்கு அமுக்குன்னா அங்க போய் தாமரையில் எரியுது, ஒண்ணும் செய்ய முடியாது. அதுக்கு நம்ம வந்து நம்ம முன்னெடுக்கிறது வந்து இந்த கட்சி ஆட்சி முறைகளால் அது சரி செஞ்சிட முடியும்னு நான் நம்பல. அதனாலதான் நான் புரட்சிங்கிறேன், புரட்சிகர அரசியலுங்கிறேன். அது வந்து எப்படி தெரியுங்களா, பாடற்ற சுதந்திரமும் சுதந்திரம்.